எனக்கு பரலோகத்தின் தேவன் கற்றுக் கொடுத்த ஒரு ஜெப மாடல் ஒன்று உண்டு. அதைத்தான் இன்னைக்கு எல்லாருமே ஜெபமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒருவனை மன்னிக்கிறது போல நீர் என்னை மன்னியும் சொன்னீர்க்கா இல்லையா? அப்ப அந்த ஜெபத்தை படிச்ச நீங்க என்னைக்காவது அடுத்தவனை மன்னிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்புறம் எப்படி ஒன்னா அவர் மன்னிப்பாரு? ஏன் நீ இந்த பூமியில யார்கிட்டயாவது பாசம் காட்டினாதான் அவர் உன்னிட்ட பாசம் காட்டுவார். நீ இந்த பூமியில சக மனிதனிடத்தில் கோபம் காட்டிக் கொண்டிருந்தால் அவர் உன்னிடத்தில் கோபம் காட்டுவார். ஏன்னா நீ அடுத்தவனுக்கு என்ன செய்யறியோ அதைத்தான் உனக்கு அவர் செய்வார். ஒரு சன்னியாசி ஒருவர் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். ஒரு கஞ்சன் தனக்கு நித்திய வேண்டும், சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் வந்து கேட்டான், ஐயா நான் சொர்க்கத்திற்கு போக வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அப்போது அவர் அவனை உற்று பார்த்து சொன்னார், ஏழைகளுக்கு இரங்கு, உன்னிடத்தில் இருப்பதை தான தர்மம் செய் என்று சொன்னார். இவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினால் இவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், ஐயோ நான் தான தர்மம் கொடுத்தால், நான் என்னுடைய சொத்தை ஏழைகளுக்கு கொடுத்தால் நான் ஒன்றுமில்லாத ஒரு ஏழை ஆகிவிடுவேனே என்கின்ற பயத்தில் இவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்ள, மோட்ச பாக்கியத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு ஒரு கைப்பிடி அரிசி கொடுத்தான். பல மாதங்கள் அவன் அப்படியே ஒருபடி அரிசி கொடுத்தான். மாதங்கள் கழித்து முனிவரிடத்தில் போய் கேட்டான், ஐயா நான் தான தர்மம் செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு முக்தி கிடைக்குமா என்று கேட்டான். அப்போது அந்த முனிவர் சன்னியாசி தான் அமர்ந்திருந்த மரத்தை தன்னுடைய நீண்ட நகத்தினால் வெட்டி அதை கீறி கொண்டிருந்தார். நீண்ட நேரம் அதை கீறுவதை பார்த்த இந்த கஞ்சன் அவரிடத்தில் கேட்டான். முதல்ல சிரித்தான். சிரித்த போது அவர் கேட்டார், ஏன் சிரிக்கிறாய் என்று. ஐயா என்ன செய்றீங்க, நகத்தை வச்சு மரத்தை கிழிச்சிட்டே இருக்கிறீங்க, உனக்கு புரியலையா நான் மரத்தை வெட்டிட்டு இருக்கிறேன். அவன் கேன்னு சிரிச்சிட்டான். நகத்தை வச்சு இவ்வளோ பெரிய மரத்தை வெட்ட முடியுமா என்று கேட்டான். அப்போது சன்னியாசி சொன்னார், இந்த மரத்தை நகத்தை வச்சு வெட்ட முடியாதுன்னு தெரிஞ்சிருக்கிற நீ உன்னிடத்தில் இருக்கிறதை தான தர்மம் செய்து நித்தியத்தை, அந்த மோட்ச வாக்கியத்தை சுதந்திரித்துக் கொள் என்று சொன்னபோது, நீ வருகின்றவர்களுக்கு ஒருபடி அரிசி கொடுத்து விட்டு நான் தான தர்மம் செய்துவிட்டேன் என்று சொல்லுகிறாய் அல்லவா, எப்படி உனக்கு அந்த நித்தியம் கிடைக்கும் என்று கேட்டார். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் இப்படித்தான்.
என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தனக்குள்ளே ஒரு தீர்மானம், என்னுடைய ஆஸ்தி குறைந்து விடக் கூடாது, என்னுடைய அந்தஸ்து குறைந்து விடக் கூடாது, என்னுடைய பேர் புகழ் குறைந்து விடக் கூடாது, என்னுடைய பதவி பட்டங்கள் போய்விடக் கூடாது, இதற்காக நான் என்ன வேண்டும் என்றாலும் செய்வேன். இதுதான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று வேதத்தை வைத்திருக்கிறவருடைய கதையாக இருக்கிறது. என்ன கிடைக்கும்? நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதனால் நான் பல தடவை சொல்வேன், இன்புட் இல்லாமல் அவுட்புட் இல்லை. நீ எதையாவது ஒன்றை இழக்காமல் இன்னொன்றை நீ சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. இது இந்த உலக தத்துவம், உலகத்திற்கேற்ற வார்த்தை, ஒவ்வொரு மானிடனுக்கும் ஏற்ற வார்த்தை. எதையாவது ஒன்று கொடுத்தால் இன்னொன்றை பெற முடியும், எதையும் கொடுக்காமல் ஒன்றையும் பெற முடியாது. அட்லீஸ்ட் துணிக்கடையில போய் மானம் மறைக்கிறதுக்கு துணி வாங்கணும்னா காசு கொடுத்தாதான் உனக்கு துணியே தருவான். நான் சொல்றது ரைட்டா? ஈஸியா. ஐயோ இந்த பிள்ளைக்கு மானம் மறைக்கணும், அதனால இருக்கிற துணி அழுக்காயிடுச்சு, அதனால நான் கடை கடை வச்சிருக்கிறேன், இதனால இந்த பிள்ளைகளுக்கு நான் துணியெல்லாம் ஃப்ரீயா கொடுப்பேன். எவனாவது கொடுப்பானா? இல்ல. அதனால தான் சொல்றேன், இன்புட் இல்லைன்னா அவுட்புட் இல்லை. எதையாவது நீ கொடுக்கணும். என்ன கொடுத்த? என் தேவனுக்கு நீ என்ன கொடுத்திருக்கிற? நீ ஆராதிக்கிற தேவனுக்கு என்ன கொடுத்திருக்கிற? சமாதானத்தை பெற்றுக்கொள்ள என்ன கொடுத்த? பரிசுத்தம் ஆவதற்கு என்ன கொடுத்திருக்கிற? நீ எதையும் கொடுக்கலையே. கொடுக்காத உனக்கு எப்படி அவர் தருவார்? எத்தனை தடவை வாயினால நான் அதை கொடுக்க போறேன், ஆண்டவரே உமக்கு நான் இதை தருவேன், ஆண்டவரே உமக்கு நான் இப்படி செய்வேன், எத்தனை தடவை சொல்லியிருப்பேன். ஏதாவது இப்ப ஞாபகத்தில் இருக்கா? ஏன்னா பிசாசு உனக்குள்ள இருந்து அதை மறைச்சிருச்சு. ஏன்னா அதனால தான் உனக்கு சிக்ஷை, அதனால தான் உனக்கு உபத்திரம், அதனால தான் உனக்கு தண்டனை. ஏன்னா தேவ சமூகத்தில் நீ நினைக்கிற காரியம் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நினைச்ச காரியம் பொறுத்தனை. நாம இன்னைக்கு அதை செய்யறது இல்லை. கேட்டா ஐயோ அப்படி நான் நினைச்சனா இல்லையே, நான் நினைச்ச மாதிரி இல்லையே. நினைச்சது உனக்கு தெரியும், உனக்கு மறந்து விட்டால் அவருக்கு தெரியும். ஏன்னா நீ அவருடைய சமூகத்தில் கொடுப்பேன்னு சொன்னேன்னா அவர் காத்திருப்பார், எனக்கு கிடைக்கும் கிடைக்கும்னு காத்துட்டு இருப்பார். கொடுக்கல அப்படின்னா உண்மை சொல்றேன், நீ வணங்கிட்டு இருந்தியே அந்த பிசாசுக்கு கொடுக்கலன்னா அது உனக்கு வீட்டுக்கு வந்து வந்து நின்னதே ஒரு காலத்துல, அதை மறந்துட்டே. அட்லீஸ்ட் ஒரு பாட்டில் சாராயம் கொடுக்க நீ மறந்தேன்னா உன்னை என்ன பாடுபடுத்தி இருக்கும் அது. தயவு செய்து சொல்றேன், இவரை மட்டும் ஏமாத்திரத. இவரை ஏமாத்தினா உன் வாழ்க்கை சூனியம். அதனால தான் சொல்றாரு, சமாதானமாயிரு, பரிசுத்தமாயிரு. வாய் சுத்தம் இருக்கணுங்க. வாய் சுத்தம் இல்லாம பரிசுத்தம் வராது. வாய் சுத்தம் இல்லாம சமாதானம் வராது. வாய் சுத்தம் இல்லாம சந்தோஷம் வராது. வாய் சுத்தம் இல்லாம நிம்மதி வராது. ஆனா இங்க இல்லையே, எதுவும் இல்லை. ஏன்? சமாதானத்திற்காக போராடு முதல்ல. அதனாலதான் சொல்றாரு 16வது வசனத்தை வாசிங்க, அந்த ரோமர் 12:16 வாசிங்க.
ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருங்கள். மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். உங்களையே புத்திமான் என்று எண்ணாதிருங்கள்.
ஆமென், அல்லேலூயா. எல்லாம் எனக்கு தெரியும்.
கடவுள் தானே கொடுக்கலாம், கடவுள் தானே செய்யலாம், நான் நாளைக்கு ஜெபம் பண்றேனே. தேவன் சொல்லுவாரு, இன்றைக்கு இந்த நிமிஷத்துல யாவுடைய சமூகத்துல உட்கார்ந்துருன்னு சொல்லுவார். இவன் சொல்லுவான் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் நாளைக்கு ஜெபம் பண்ணுவேன், நாளை நாளைன்னு சொல்லி எத்தனை பேர் ஒன்ன நீ ஏமாத்திட்டு இருக்கேன்னு தெரியுமா? ஒரு நாள் நாளைக்கு வராது தெரியுமா உனக்கு? ஒரு நாள் நீ நாளைக்கு என்று கழித்தால் அடுத்த நாள் நாளைய தினம் உனக்கு வரவே வராது. வேணா உங்களை பரிசோதிச்சு பாருங்க. இன்னைக்கு ஜெபம் பண்ணாம நாளைக்கு ஜெபம் பண்றேன்னு சொல்றவன் அடுத்த நாள் ஜெபம் பண்ண முடியாது. ஏன்? நீ தான் அவனுக்கு இடம் கொடுத்துட்டியே, அவன் இனி உனக்குள்ள இருக்கிறான். அப்ப நம்முடைய சமாதானத்திற்கு ஏற்றவைகளை கூட நாம் செய்யாமல் பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், வியாதிகள், பலவீனங்கள் வருவதற்காக செய்ய வேண்டியதை செய்வதில்லை. அப்புறம் எப்படி சமாதானம் வரும்? அல்லேலூயா.